මේ රටේ රාජ්‍ය සේවකයන්ට වැටුප් වැඩි වුණා. අස්වැසුම ගන්න අයට වැටුප් වැඩි වුණා. විශ්‍රාමිකයන්ට වැටුප් වැඩි වුණා. එහෙත් මේ කිසිවකට අහු වෙන්නේ නැති පවුල් ලක්ෂ අටක් විතර හිටියා. ඔට අස්වැසුම නෑ, අස්වැසුම ඉල්ලලා ඇප්ලිකේෂන් එකක් දාලා තියෙනවා. ඒ නිසා අපි තීරණයක් ගත්තා ඒ අයට රුපියල් පන්දහක් වටිනා බඩු මල්ලක් රුපියල් දෙදාස් පන්සියයට සතොසෙන් ලබා දෙන්න ඕන.
அமெரிக்காவின் வரி தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தையின் ஊடாக தீர்வினை எட்ட முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඒ අනුව ඒ ඒ සඳහා අපි රුපියල් කෝටි එකසිය පනහකට වඩා වැඩි මුදලක් වෙන් කරා.
கொட்டாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார்.
ඇයි මේක අවුරුද්දට දෙන්න ඕන.
பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சத்தோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
මැතිවරණ මැයි මාසේ හය වෙනිදා පැවැත්වෙන නිසා දැන් මැතිවරණ කොමිසම විසින් ඒක අත්හිටුවලා තියෙනවා.
எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன.
අපේ අපේක්ෂාව වුණේ මේ උත්සව සමයට මේක උරගැස්සෙන ලබා දෙන්න.
அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் நான்கு லட்சம் பயனர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும்.
මැයි හයෙන් පස්සේ අවුරුද්දක් නෑ. නමුත් මැයි හයෙන් පස්සේ.
இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது.
හේතුව මොකක්ද? අපිට අවශ්‍යකම තිබුණ අපි සැලසුම් හදලා තිබුණේ.
எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
අවුරුද්දට කලින් ඡන්දේ පවත්වලා මේ වැඩ කටයුතු ටික ක්‍රමානුකූලව කරන්න. හැබැයි විපක්ෂයේ මන්ත්‍රීවරු ගිහිල්ලා මැතිවරණ කොමිසමට ගිහිල්ලා හිටියා ඡන්දේ පස්සේ දාන්න.
இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயார் என்று தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඒ අනුව තමයි මැයි මාසේ හය වෙනිදාට මැතිවරණ ගිහිල්ලා තියෙන්නේ. ඒතර මේක ඇත්තට මීටත් වඩා වැඩියෙන් ප්‍රමාද වූ ඡන්දයක්.